Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இந்த வாரம் ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஒரு போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பைக்கெலாம் பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சேதுபதி வீட்டில் இருக்கிறீங்க ஒருத்தங்க வந்துட்டு இது மாதிரி எனக்கு ஒரு பிஸ்னஸ் இது மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நீங்களே எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்காக இவர் போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மூட்டை வந்து இறங்கியிருக்கு, இதை மட்டும் ரெண்டு நாள் பதுக்கி வச்சா வடநாட்டுக்காரனுக்கு மாற்றி விட்டுட்டோம்னா பத்து லட்ச ரூபா பணம் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து காரில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிஸ்னஸ் அவர்கிட்ட தர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் போலீஸ்காரர் அதுக்கேற்ற மாதிரி வந்து போய் சொல்கிறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்னு தெரியல. உடனே ரைடு சேதுபதி அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போகுது. போலீஸ்காரர் உள்ள போயிட்டு இது மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சேதுபதி அவங்க அப்பா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எங்கள் வீட்டில் இது மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. சேதுபதி டென்ஷனாக இருக்காரு. அந்த கடத்திட்டு போனவன் பதட்டமாக இருக்கிறான். வீட்டில எல்லாம் தேடி பார்க்குறப்ப கரெக்டாக அவங்களோட கெஸ்ட் ஹவுஸில் இது மாதிரி நாலு மூட்டை இருக்குது, கரெக்டாக போதை பொருள்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாக்காய் பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செம்ம ஸ்டெப் எடுக்க மறக்காம பாருங்க. Okay friends, thank you.